கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவிலில் நடைபெற்ற மாசி திருத்தேரோட்ட விழாவில் தமிழக மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில மக்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சந்தானப்பள்ளியில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவிலில் சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத திருவிழா வெகு விமர்சையாக ஐந்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஸ்ரீ முத்துராயன் திருக்கோவிலில் மாசி தேரோட்ட விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. நாள்தோறும் ஸ்ரீராமர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. இவ்விழாவினை முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராம பிரான் மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. பின்னர் மேளதாளங்களுடன் திருத்தேர் புறப்பட்டு நடைபெற்றது. இதனை ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்களுடன் கடலைக்காய் வீசி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இந்த மாசி திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீராமபிரான் மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமிகளை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர்கவுண்டர் ஈரோகவுடு உள்ளிட்ட சந்தானப்பள்ளி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.